நாம் குறைஞ்ச முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஏற்றுமதி பொருட்களை பார்த்துட்ருக்குறோம். நேற்றுக்கு பார்ட் 1 பார்த்தோம். இன்றைக்கி பார்ட் 2வில் நாம் பார்க்க போகிறது ஸ்பைசஸ். முதலீடு அப்படின்னு சொல்லி பார்த்தா 1 லட்சம், லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தா 20-40% அளவுக்கு லாபம். இந்த ஸ்பைசஸ் பார்த்தீங்க அப்படின்னா பலருக்கும் இந்த பேரை கேட்ட உடனே, சார் இதெல்லாம் கண்டெய்னராக EXPORT ஆகுது, இதில் போய் எப்படி நாம் 40% லாபம் வைக்க முடியும்னு தோணலாம். நான் வந்து மற்ற ஸ்பைசஸ் சொல்லலை, ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில ஸ்பைசஸை வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். அந்த ஸ்பைசஸ்க்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அது கிடைக்கிறதே கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அல்டிமேட்டாக ஆர்டர் குவான்டிட்டியும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் லாபம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த ஸ்பெஷாலிட்டி ஸ்பைசஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் டர்மரிக் பவுடர் அப்படின்றது வந்து முதல் இடத்துல இருக்குது. குர்குமின் பர்சன்டேஜும் நல்லா இருக்கணும், ஆர்கானிக்காக இருக்கணும், USDA மாதிரியான சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிறது தான் ரேட். ஏன்னா அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து உலகத்தில் கிடைக்கிறதில்ல. குறிப்பாக வளர்ந்த நாடுகள் ஆஸ்திரேலியா, கனடா, USA, ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள்லாம் வந்து இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காங்க. நம்ம ஊர்லேயும் ஆர்கானிக் சம்மந்தமான ஒரு அவேர்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருக்குது. So certified organic turmeric powder அப்படின்னா நீங்கள் ரொம்ப அழகாக அதை நல்ல விலைக்கு நல்ல லாபத்துக்கு விற்பனை பண்ண முடியும். அதுக்கடுத்து சிங்கிள் ஆரிஜின் பிளாக் பெப்பர். ஒரு மரத்துக்கள் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பிளாக் பெப்பர், அதுக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்கும், தனி டேஸ்ட் இருக்கும். எல்லா மிளகும் வந்து ஒரே மாதிரியான தரத்துலையும் ஒரே மாதிரியான அரோமாலையும் ஒரே மாதிரியான டேஸ்ட்லையும் இருக்கும். ஸோ அதனால் சிங்கிள் ஆரிஜின் பிளாக் பெப்பருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதுக்கடுத்து ஸ்பெஷாலிட்டி காடமம். இந்த ஸ்பெஷாலிட்டி காடமம்னா என்னென்னா அதனோட சைஸ் வந்து நல்ல வெல் ஃபார்ம் ஆகிருக்கணும். ரெண்டாவது அதனோட ப்ளம்ப்னஸ், அதனோட அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பஃபி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்கணும். சீட்ஸ்லாம் வந்து இன்டாக்டாக இருக்கணும். கலர் வந்து நல்ல டீப் க்ரீன் கலராக இருக்கணும், நல்ல அரோமா இருக்கணும். இது எல்லாம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஸ்பெஷாலிட்டி காடமத்தை குறிக்குது. குறிப்பாக இதில் டிஃபெக்ட் வந்து இருக்கவே கூடாது, ஜீரோ டிஃபெக்ட். ஸோ அப்படிப்பட்ட ஸ்பெஷாலிட்டி காடமம் நீங்கள் வச்சுருந்தீங்க, நல்ல சைஸில், நல்ல ஃப்ளஃபியாக, நல்ல டீப் க்ரீனாக, நல்ல அரோமாவோட டிஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு காடமம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் ஸ்பெஷல் ரேட்டு வந்து கேட்கலாம்.
அதுக்கடுத்து யூனிக்கான கரம் மசாலா பிளண்டு. இன்றைக்கி பல்வேறு பிளண்ட்ஸ் வருது கரம் மசாலாவில். நாம் இப்போ நம்ம என்ன கண்ட்ரிக்கு EXPORT பண்ணுறோமோ அந்த கண்ட்ரியில் ஃபுட் ஹேபிட் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரியான மசாலா பவுடர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ யூரோப்பியன் யூனியன் ரீஜன்லலாம் வந்து இந்த மசாலா பவுடர் வந்து ரொம்ப காட்டமாக இல்லாமல் ரொம்ப குறைவாக யூஸ் பண்ணுவாங்க. சில பிரியாணிலாம் சாப்பிட்டோன்னா மசாலா தூக்கலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தூக்கலாக வந்து மசாலா பவுடர் வந்து யூரோப்பியன் ரீஜனில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப மைல்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த நாட்டு மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளண்டை நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல இந்தியன் பிராண்ட்ஸ் எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு நீங்கள் முன்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு பெரிய வாய்ப்பு இந்த கரம் மசாலா பிளண்டில் இருக்குது. ஆனால் அதுக்கு நிறைய ரிசர்ச் வந்து தேவை. அதுக்கடுத்து ஒரு ஹெர்பையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்பைசஸோடு சேர்ந்து சில ஹெர்ப்ஸுக்கும் உலக அளவில் பெரிய மார்க்கெட் இருக்குது. இந்த ஆயுர்வேதிக் ஹெர்பல் பவுடர் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த அஸ்வகந்தா பவுட்ரு, முருங்கா பவுட்ரு, இதுக்கும் பெரிய வாய்ப்பு இருக்குது. அது ஆர்கானிக்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதனோட சேல்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், Amazon.comல முருங்கை பவுடர், குறிப்பாக ஆர்கானிக் முருங்கை பவுடர் பார்த்திங்கன்னா அது வந்து எப்போவுமே அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்கும். ஏன்னா போட்ட உடனே லிஸ்ட் ஆன உடனே விற்றுரும். ஆனால் அதே நேரத்தில் அங்கே பெரிய அளவில் விற்பனை பண்ணுற அளவுக்கு நமக்கு ஆர்கானிக்காக முருங்கை பவுடர் வந்து நமக்கு அங்கே கிடைக்கிறதில்ல. அதுதான் ப்ராப்ளம். ஸோ எவ்வளவு கிடைச்சாலும் உடனே விற்கக்கூடிய ஒரு பொருளாக இன்றைக்கும் இந்த முருங்கை பவுடர் இருக்குது. அஸ்வகந்தா வந்தும் நம்ம அதே மாதிரி தான் சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். நாளைக்கு வேறு ஒரு பொருளை பார்க்கலாம்.